மேஷ ராசிக்கார நேயர்களே, இந்த நிமிஷம் இந்த நொடி வரைக்குமே இந்த மேஷ ராசிக்காரர்கள் நாளுக்கு நாள் கண்ணீரோடு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு தாங்க இருக்காங்க. அதாவது எப்படி சொல்லணும்னா, இவர்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம்ன்றது இல்லாம முழுக்க முழுக்க கண்ணீரும் இரவும் வாழ்க்கையாகவே மாறிடுச்சுன்னு தாங்க சொல்லணும். இவர்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் சரிங்க, அதாவது இந்த மேசராசிக்காரர்கள் எந்த ஒரு முடிவெடுத்தாலும் சரிங்க, யாராவது இவர்களை இந்த முடிவை இழந்து எப்படியாவது வெளிக்கொண்டு வரதான் பார்ப்பாங்க. அதாவது எப்படின்னா, ஒருத்தங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு முடிவுனால் நல்லது நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிச்சா 4 பேர் வயிறு எரிய ஆரம்பிச்சிடும், அப்படியே கட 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 கடன்னு. அப்படித்தாங்க இந்த மேசராசிக்காரர்கள் வாழ்க்கையில முன்னேற போறாங்க, வாழ்க்கையினுடைய வெற்றிக்கு போயிட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா போதும், அத்தனை பேரும் அப்படியே சுத்தி போட்டு இவங்களை அதை செஞ்சிடாதப்பா, அதை செஞ்சுட்டேன்னா நீ பெருசா கஷ்டப்பட்டுருவ, உன்னுடைய வாழ்க்கையில நீ எல்லாத்தையுமே இழந்துருவ, நீ இதை செய்யவே செய்யாது அப்படின்ற மாதிரி இவர்கள் நல்லா இருக்கிறதுக்காக செய்யக்கூடிய விஷயங்களை கூட சுத்தி இருக்கக்கூடிய பல நபர்கள் செய்ய விடாம தடுப்பாங்க. முக்கியமா இந்த மேச ராசிக்காரர்கிட்ட இதை சொன்னா கேட்க மாட்டாங்க, காது கொடுத்து கேட்க மாட்டாங்கன்றதுக்காகவே இவர்களுடைய அதாவது தந்திரம் என்ன தெரியுமாங்க, இந்த மேசராசிக்காரர்களை வாழ்க்கையை வளர விடக்கூடாதுன்றதுக்காக இவர்கள்ட்ட சொல்றதுக்கு பதிலாக இவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கிட்ட சொல்ல ஆரம்பிப்பாங்க. அது பேரண்ட்ஸா இருக்கலாம், சகோதரரா இருக்கலாம், இல்ல இவங்களுடைய பிள்ளைகளா இருக்கலாம். யார்கிட்டயாச்சும் சொல்லி இதை தடுத்துருப்பா, உங்க அப்பா இதை செஞ்சுட்டாருன்னா அவ்வளவுதான், பெரிய கஷ்டமாயிடும், உங்க அம்மா இதை செஞ்சுட்டாங்கன்னா அவ்வளவுதான், இல்ல உங்க பையன் இதை செஞ்சுட்டாங்கன்னா போதும், உன் பொண்ணு இதை செஞ்சுட்டா போதுமே, செய்யக்கூடிய விஷயத்தையே செய்ய விடாம தடுத்துருவாங்க. மேஷராசனுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இந்த நிமிஷத்துல யோசிச்சீங்க அப்படின்னா கூட இவர்களுடைய வேலையில இவர்களுக்கு வேலைக்கு போக பிடிக்காம விருப்பம் இல்லாம தான் போய்கிட்டு இருப்பாங்க. முக்கியமா சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில சாவை மட்டுமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நபர்கள். ஆனா பல நபர்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா, வாழ்க்கை ஒரு சிலவங்களாம் செல்வத்தை எதிர்பார்த்திருப்பாங்க, ஒரு சிலவங்க ஒருத்தவங்களுக்கு விரும்புறவங்களை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, இல்ல வாழ்க்கை வெற்றிக்காக, தொழில இல்ல வேலைக்காக, இப்படின்னு எல்லா விஷயத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய நபர்கள் மேசராசிக்காரர்கள் அப்படி கிடையாதுங்க. வாழ்க்கைய வாழணும்ன்ற எண்ணம் கூட எனக்கு இல்லைங்க, சத்துலான்னு தான் எண்ணம் இருக்கு. எனக்கு நல்லது நடக்காதுன்றது சின்ன வயசுல தெரிஞ்சு போச்சு. ஏன்னா என் சின்ன வயசுலயே நான் ஆசைப்பட்ட ஒரு சில விஷயங்கள் அதுவே முன்னாடி நடக்கிற மாதிரி வந்து வேற ஒருத்தவங்க பறிச்சுட்டு தான் போனாங்க. அப்பவுமே எனக்கு புரிஞ்சிருச்சு, எனக்கு லக்குன்றது இல்லை, நான் அதிர்ஷ்ட கட்டவன், நான் ஒரு துரதிருஷ்டசாலி, நல்லதுன்ற என்னுடைய வாழ்க்கையில எதுவுமே நடக்காது. சின்ன வயசுல இருந்து ஃபங்க்ஷன் போவேன், எல்லா விஷயத்தும் போவேன், எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிடும். ஆனா எனக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு கிடைக்காமலே போயிடும். எனக்கு பிடிச்சிட்டு நான் விரும்பி சாப்பிடான்னு கடையில போய் கேட்டா கூட காலியாயிடுச்சு சொல்லிடுவாங்க. எனக்கு மனசு ரொம்ப வருத்தப்படுவேன். சின்ன வயசுல இருந்தே நான் தனிமையை தான் வாழ ஆரம்பிச்சேன். ஏன்னா என் மேல அன்பு காமிக்க கூட யாருக்கும் விருப்பம் இல்லை, என்னை பத்தி யாருக்கும் கவலையும் இல்லை. நான் நெருக்கமா இருக்க போகிறதெல்லாம் ஒருத்தங்கிட்ட எல்லாம் போகும்போது அவங்க ஏதாவது ஒரு உதாசீனம் வச்சு என்ன ரொம்பவே தள்ளி விட்டுறாங்க. ஒரு விஷயத்த செய்யும் போதும் சரி, ஒரு விஷயத்த என்ன சொல்லும் போதும் சரி, அது எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. அவர்கள் என்ன இப்படிதான் பாக்காங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு மனசுல ரொம்ப வழிகள் சுமந்துகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி இந்த மேஷராசிக்காரர்கள் ஒரு ஒரு நாளும் வேதனைப்பட்டிருக்காங்க. சின்ன வயசுல ஒருத்தனுடைய வாழ்க்கை ஒரு கஷ்டம் கேட்டுருச்சுன்னா அது ரணமா வாழ் மனசுல பதிஞ்சு எவ்வளவு வயசானாலும் சரிங்க, அந்த ஒரு வயசுல அந்த பட்ட கஷ்டங்கள் என்பது மனசை விட்டு போகாது. ஒரு விஷயம் மனசுல பதிஞ்சுன்னா எப்பயும் போகாதுன்னு சொல்லுவாங்களே, அது மாதிரிதான் இந்த மேசராசனுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடாத சில விஷயங்கள் நடந்து வாழ்க்கை அவர்களுக்கு பெரும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்துருச்சு. இன்றைய நாள் வரைக்குமே அதுல இருந்து மீளவும் முடியாம, தப்பிச்சு வெளியவும் வர முடியாம, அந்த வாழ்க்கையை வாழ்த்திக்கவும் முடியாம ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இப்படிப்பட்ட இந்த மேஷராசனுடைய வாழ்க்கையில இனிதாங்க பொற்காலமே ஆரம்பிக்க போகுது. இனிதாங்க உங்களுடைய வாழ்க்கையில செல்வ மழை பொழிய போகுது. இனிதாங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சந்தோஷமாக இருக்க போறீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த மேசராசனுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்களையும் நன்மைகளையும் சந்திக்க என்பதை பற்றி நாம் தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மேஷ ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில பெரிய ஒரு பிரச்சனை, முக்கியமா சொல்ல போனா இது நாள் வரைக்குமே இவருடைய வாழ்க்கையில இந்த ஒரு விஷயத்துக்கு மட்டும் நீங்கிட்டா போதும் சாமி, என் வாழ்க்கையில நான் எப்படியாவது போராடி கழிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி இவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க? நோய். எப்பா பாப்பா இந்த நோய் பற்ற பாடு அப்போ மேஷராசிக்காரங்களால முடியல அப்படின்னு தாங்க சொல்லணும். நோயினால இவர்களுடைய வாழ்க்கையில பெருசா இழந்துட்டாங்கங்க. ஒரு சின்ன நோய் தான் வந்துச்சு, அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆகி ஆகி நாட்கள் ஆகி ரொம்ப பெருசா வந்து நின்றுச்சு. இவங்க அந்த நோயை சரி செய்வதற்கு இவங்க வேலைக்கு போறக்கூடிய பணத்தை செலவு பண்ற வேண்டிய நிலைமை. வீட்டுக்கு 10 பைசா கொடுக்க முடியல, சேர்த்து வைக்க முடியல, வருமானன்றதே வாழ்க்கையில இல்லாம போச்சு. இப்ப வரைக்கும் எதுவுமே எனக்கு வாழ்க்கையில ஆசைப்பட்டதும் கிடைக்கல. இப்படி நோயினால நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு மேசராசிக்காரர்கள் புலம்பாத நாட்கள் கிடையாது. வாழ்க்கையில எல்லாத்தையுமே என்னை விட்டு போயிடுச்சு, எனக்குன்னு எதுவுமே இல்லாம போச்சு. ஏன்னா காசு இல்லை, வேலைக்கு போல, உடல் சார்ந்த விஷயங்கள் இப்படின்னு எல்லாத்தையுமே நான் பெருசா பாதிக்கப்பட்டிருப்பதால எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில இழந்துகிட்டு இருக்கேன் சாமி. நான் கிட்டத்தட்ட 10-12 வருஷம் கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணத்தை ஒரு வருஷத்துல செலவு பண்ணிட்டு போயிட்டேன். அதுவும் எதுக்கு? இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு வாழ்க்கையில என்னுடைய தேவைகளை நிறைவேற்றிக்கலாம்னு தான் சம்பாரிச்சேன். ஆனா கடைசியில என் தேவைகளுக்கு இல்லை, ஏன் இத்தனை நாள் கஷ்டப்பட்ட அந்த உடம்புக்கே அது போயிடுச்சு, எனக்கு மனசு வருத்தப்படுறேன் அப்படின்ற மாதிரி மேசராசிக்காரர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்படி உடல் சார்ந்த விஷயங்களால நிறைய செலவுகள் ஏற்படுத்தி கடனாளி ஆகி ரொம்ப துன்பப்பட்டிருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உடல் சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதோடு முக்கியமான நோய் உபாதைகள் என்பது முற்றிலுமாக உங்களுடைய வாழ்க்கையில இல்லாமலும் காணாமலும் போக போகுது. நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை பார்த்து பல நபர்கள் ஆச்சரியப்பட ஆரம்பிப்பாங்க. நீங்க செய்யறது சரின்றதுக்காக உங்களுடைய உறுதுணைக்காக பல நபர்கள் வந்து நிற்பாங்க. இதற்கு முன்பு இந்த மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை முடிவு பண்ணி அதை செய்ய ஆரம்பிச்சாங்க அப்படின்னா அதை தடுப்பதற்கும் இவங்களுக்கு உதவியே செய்யாம இவர்களுடைய வாழ்க்கையில கெட்டது நடக்குன்றதுக்காகவும் சில நபர்கள் அப்படியே முன்னுக்கு வந்து நிற்பாங்க. இவர்களுக்கு நல்லது நடந்துடக்கூடாது, யாருக்கு வேணா நல்லது நடக்கட்டும், ஆனா இவனுக்கு மட்டும் நல்லது நடந்துக்கூடாது அப்படின்ற மாதிரி இவர்களை மட்டுமே எப்படியாவது நல்லது நடக்காம தடுப்பதற்கு சில நபர்கள் இருப்பாங்க. என்னதான் இவங்க நல்லவங்களா இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கக்கூடாதுன்றதுக்காகவும் சில நபர்கள் இருக்கத்தானே செய்வாங்க. என்னதான் ஒரு 1000 எப்படி சொல்றேன்னா ஒரு வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டுல அந்த குடும்பத்துல எல்லாரும் நல்லவங்களா இருந்தா ஒருத்தன் அந்த இடத்துல கெட்டவனா இருக்கத்தான் செய்வான். அதுதான் யதார்த்தமான ஒரு விஷயம். எப்படிப்பட்ட பையனுக்கு எப்படிப்பட்ட பையன் பிறந்திருக்கான் பத்தியா, இது எளிமையா கூட சொல்லணும்னா, இவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் ஏமாற்றுக்காரர்களும் ஏமாளிதாங்க இருக்காங்க. வாத்தியார் பிள்ளை மக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? கொஞ்சம் எல்லாம் அப்படித்தாங்க. இந்த மேஷராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்களை ஏமாத்துறத ஒரு குறியா வச்சிருக்காங்க. இவர்களும் ஏமாளியாக தான் இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் என்பது உங்களை ஏமாறும் யார் நினைச்சாலும் சரிங்க, கடைசியில அவங்க தான் ஏமாந்து போவாங்க. இது நாள் வரைக்குமே தோல்வி, வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்துலயுமே வெற்றி கிடைக்காம தோல்வியை மட்டுமே சந்திச்சிருப்பாங்க. இந்த தோல்வியை சந்திக்கிறதுனாலே இவருடைய வாழ்க்கையில எல்லாருமே இவர்களை விட்டு போயிருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா இந்த தோல்வினால காதல் விட்டு போயிடுச்சு, அன்பு விட்டு போயிடுச்சு, நண்பர்கள் விட்டு போயிட்டாங்க. பணம் இல்லாதனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களிடம் எனக்கு மதிப்பு செல்வாக்கு எதுவுமே இல்லாம போச்சு. முக்கியமா என்னுடைய வாழ்க்கையில செல்வத்தை நான் இழக்கும் போது என்னுடைய வாழ்க்கையில என் குடும்பத்தார்கள் பேச்சிருக்கு எப்பப்பப்பப்பா அதெல்லாம் நினைக்கும் போது இன்னே வரைக்கும் கூட எனக்கு மனசு கேட்க மாட்டுறது. பணம் இல்லைன்றதுக்காக இவ்வளவு கேவலமா நடந்துப்பாங்களா? இந்த பணம் தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைய தீர்மானிக்குதா? இது வெறும் காகிதம்னு அவங்களுக்கு ஏன் புரிய மாட்டேங்குது? வாழ்க்கையில இந்த காகிதங்கிறது தேவைதான், ஆனா காகிதம் மட்டுமே வாழ்க்கையிடாது அப்படின்ற மாதிரி மேசராசிக்காரர்கள் யோசிச்சாலும் மற்ற நபர்களுக்கு அந்த யோசனைங்கிறது கிடையாது. காசு தானடா மிக முக்கியம் உங்களுக்குலாம், நான் காசு சம்பாரிச்சு காமிக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி நினைச்சாலும் பல நேரங்கள்ல மற்றவங்களுக்காக ஏன் நம்ம வாழணும், நம்ம இஷ்டத்துக்கு நம்ம வாழ்ந்துட்டு போயிடலாம்ன்ற என்ன வரும். ஆனா சில நேரங்கள்ல மற்றவர்கள் முன்னாடி அவமானப்படும் போது இந்த காசை நான் சம்பாரிச்சு என்னுடைய வாழ்க்கையில இந்த அவமானங்கள் தீர்க்கின்றதுக்காக போராடுறாங்க. மிகப்பெரிய போராட்டத்துல இருந்தாங்க. அப்படிப்பட்ட போராட்டங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல வெற்றி கிடைக்க ஆரம்பிக்கும். முக்கியமா நீங்க இதற்கு முன்பு செல்வத்தினுடைய பெரும் துன்பங்கள்ல அனுபவிச்ச கஷ்டங்கள்ல தீர்வுகள் கிடைக்காம நாளுக்கு நாள் வேதனைப்பட்டீங்கல்ல, அப்படிப்பட்ட வேதனைகள் நீங்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த மேசராசிக்காரர்களுக்கு அமையும். மேசராசினுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே வேலைக்கு போகக்கூடிய இடங்கள்ல ஏதாவது ஒரு சங்கடங்களும் யாராவது ஒருத்தங்க இவர்களை இழிவாக பேசுவது, காயப்படுத்துவது, கஷ்டப்படுத்துவதுனே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்களையும் தீர்வுகள் என்பது கிடைக்கும். மேசராசிக்காரங்க தெரிஞ்சவங்களுடைய வாழ்க்கையில, அதாவது ஏதாச்சும் ஒரு அறிவுரை சொல்லும் போதும் சரி, ஏதாச்சும் ஒரு சில நல்லது சொல்லும் போதும் சரி, அங்க இருக்கக்கூடிய சில நபர்கள் நீ சொல்றீங்களா நான் கேட்கணுமா, நீ சொல்றதெல்லாம் நான் செய்யணுமா அப்படின்ற மாதிரியும், எனக்கு தெரியாத உனக்கு தெரிஞ்சிருமா, நீ என்னோட அறிவாளியா அப்படின்ற மாதிரியும், உனக்கெல்லாம் என்னடா பேலைங்க அப்படின்ற மாதிரியும் சில சில நெகட்டிவான விஷயங்களை பேசி இவருடைய மனசை உடைப்பாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இனி இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில முழுவதுமாக மாற்றம் ஏற்பட போகுது. முக்கியமா நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகளை பார்த்து ஆச்சரியப்பட ஆரம்பிப்பாங்க. நீங்க செய்யக்கூடிய செயல்களை பார்த்து வியந்து போக ஆரம்பிப்பாங்க. உங்களுடைய சில விஷயங்களை நினைச்சு நினைச்சு பொறாமப்படுவாங்க. நீங்க வாழ்க்கையில சில முக்கியமான முடிவுகள் எடுக்கிறத பார்த்து இப்படி இல்லாமப்பா எடுக்க முடியும், இப்படி இல்லாமப்பா செய்ய முடியுன்ற மாதிரி ஆச்சரியப்பட்டும் நிற்பாங்க. அதிசயம் வாழ உங்களை பார்க்க ஆரம்பிப்பாங்க. இந்த மேசராசினுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நடக்காத விஷயங்கள் பலது நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதம் என்பது முழுவதுமாக கிடைக்க போகுது. இந்த மேசராசிக்காரர்களுடைய துன்பங்கள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க ஆரம்பிக்கும்.
உங்களுடைய வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு சூழ்நிலைகள்லையும் இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. உங்களுடைய முடிவுகளை இனி எல்லோருமே மதிக்க ஆரம்பிப்பாங்க. இதற்கு முன்பெல்லாம் எல்லோருமே உங்களை காயப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் என்பது மாற ஆரம்பிக்கும். நீங்க ஒரு ப்ராஜெக்ட் விஷயமா இல்ல ஒரு வேலை சம்பந்தப்பட்ட விஷயமா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமா நீங்க ஒரு இடத்துல பேசும்போது அதை கேலி கிண்டல் செஞ்சிருப்பாங்க பல நபர்கள். அது மட்டும் இல்லைங்க, மேசராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை பேச ஆரம்பிச்சிட்டாலே கவனத்தை திசை திருப்புற மாதிரி எல்லாருமே வேற ஏதாச்சும் ஒரு வேலையை பார்க்க போறது, இல்ல சும்மா அப்படியே ஃபன் பண்ற மாதிரி அவங்க பேசுறது கேட்காம விளாண்டுக்கிட்டு இருக்கிறது, இது மாதிரி விஷயங்களை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இவங்க எல்லாத்திலிருந்து என்ன ஒரு நமக்கு கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரி எண்ணம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட எண்ணங்கள் முழுவதுமாக மாறி மேசராசிக்காரர்கள் சொன்னா ஒரு கருத்துல கூட 1000 அர்த்தங்கள் இருக்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே தெளிஞ்சு பேசக்கூடிய, இதனால் வரைக்குமே தெளிவில்லாம தான் இருந்தாங்க. ஆனா அப்படிப்பட்ட விஷயங்களை கூட தெளிவுகள் கிடைச்சு வாழ்க்கையில தெரிஞ்சு தெளிவா பேசக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த மேசராசிக்காரர்கள். மேசராசினுடைய வாழ்க்கை எதனால் வரைக்குமே அன்புக்காக இவங்க போராடாத நாட்களே கிடையாதுங்க. ஒரு ஒரு நாளுமே எனக்கு என் மேல அன்பு காமிக்க மாட்டாங்களா யாராவது, என் மேல உறவுல அன்பு வச்சு என் கூட இருக்க மாட்டாங்களா அப்படின்ற மாதிரி இவர்கள் யோசிக்காத நாட்கள் கிடையாது. ஆனா என்னதான் இவர்களுடைய மனசுல இப்படிப்பட்ட ஆசைகளும் யோசனைகள் இருந்தாலும் யாரும் இவர்கள் மேல அன்பையோ பாசத்தையோ வைக்கிறது கிடையாதுங்க. சும்மா கூட இருக்கிற வரைக்கும் பயன்படுத்திக்கிட்டு தூக்கி போடுற குப்பை மாதிரி.